இன்று முதுகுளத்தூரில் பாண்டியர் குல மக்களின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சரியான கூட்டம் ஏ.
ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் தென் தமிழகத்தில் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்தும், நல்லாதிக்க வேந்தர் தெய்வ திருமகனார் இமானுவேல் சேகரனார் அவர்களை பற்றி தொடர்ந்து தவறாக பேசி வரும் கயவர்களை கைது செய்யவும், தேவேந்திரகுல வேளாளர் மக்களை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் கயவர்களை கைது செய்யவும், தொடர் கொலைகளை செய்யும் கூலிப்படையை கைது செய்ய வேண்டும் என்றும், எங்களிடம் ஐம்பது கோடி இருக்கு, தலைக்கு பத்து கோடி ஒதுக்கினால் போதும், உங்கள் உயிர் இருக்காது என்று கூலிப்படை போல் செயல்படும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என்றும், நல்லாதிக்க வேந்தர் ஈமானுவேல் சேகரனார் பற்றியும் தேவேந்திரகுல வேளாளர் பற்றியும் தொடர்ந்து தவறாக பேசியும் தொடர் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் பத்தாயிரம் மக்கள் கலந்து கொண்டார்கள். இதில் அதிகமாக பெண்கள் கலந்து கொண்டார்கள். முதுகுளத்தூர் முழுவதும் சிவப்பு பச்சை கொடி மட்டுமே காணப்பட்டது. முதுகுளத்தூரில் இதற்கு முன்பு இப்படி மக்கள் கூடியது கிடையாது. இதுபோல் எந்த ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றதும் கிடையாது. பத்தாயிரம் மக்கள் ஒன்று திரண்டு முதுகுளத்தூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்றால் அது இன்று நடைபெற்ற தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் ஆர்ப்பாட்டம்தான். பணத்திற்கு கூடும் கூட்டங்கள் மத்தியில் ஈன உணர்வுடன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பத்தாயிரம் மக்கள் கூடினார்கள். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒற்றுமையாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மீண்டும் தென் தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் எழுச்சி ஆரம்பம் என்று இதிலிருந்தே தெரிகிறது. தேவேந்திரகுல வேளாளர் ஒட்டுமொத்த மக்களையும் இணைக்கும் ஒரே நெருப்பு இம்மானுவேல் சேகரனார் மட்டுமே. ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் அடையாளம் இம்மானுவேல் சேகரனார். இந்த ஒற்றுமையை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளது. சாதியை மோதலை உருவாக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும். இது போன்ற அமைப்புகள் இருப்பது தமிழ்நாட்டிற்கே நல்லது கிடையாது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பத்தாயிரம் மக்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்து இந்த ஒற்றுமை தொடர வேண்டும். மீண்டும் பாண்டியராட்சி உருவாக வேண்டும்.
<laughs> நாலு பேர் தான் போறாங்க.
இந்த பஸ்ஸை கிராஸ் பண்ணுறாங்களா? ஏறுங்க ஏறுங்க. எவன் போட்டான் அந்த கிராஸ் பண்ணிட்டாங்க.